இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய கத்திரிக்காய், தோட்டத்து கத்திரிக்காங்க. அதை வந்து நான் நாலாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன கத்திரிக்காவாக கிடச்சிச்சின்னா நீங்கள் முழுசாகவே போடுங்க. நாலாக கட் பண்ணிவிட்டு முழுசாக நாலாக கீறிட்டு முழுசாக போடுங்க, சூப்பராக இருக்கும். நமக்கு பெருசாக இருந்துச்சு, ஆனால் விதையெல்லாம் இல்லை, ரொம்ப பிஞ்சாக சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பார்க்கையில நமக்கு பெருசாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. இதை நாலாக நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணுங்க கத்திரிக்காவை. க கத்திரிக்காய் பாதி அளவு நமக்கு வெந்துடணும், அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் தக்காளியை நறுக்கி போடாமல் அரைச்சி சேர்க்குறேன். அப்போ தான் திக்காக இருக்குங்க குழம்பு. எல்லோரும் தண்ணி புளிக்குழம்பு எப்படி திக்காக வருதுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு சேருங்க, நல்லா திக்காக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் ஓரளவு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பேஸ்ட்டை காமிச்சிக்கலாம். இது வந்து பெரிய வெங்காயம் வந்து நாலு நாலு பெரிய வெங்காயத்தை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து நாலு பழமான தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோங்க. சரிக்கு சரி நான் எடுத்திருக்கேன். நாலு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி. இது வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி, அதை ஊற வச்சுருக்கோம் தண்ணியில். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த கத்திரிக்காவை எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அந்த மாதிரினாலே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க ஊற்றணும், அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெயில் தான் செஞ்சேன். ஏன்னா நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா உரப்பை பூரா எடுத்துருது. அதனால இன்றைக்கி நான் கடலெண்ணெயில் செஞ்சுருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த உரப்பு இல்லாமல் போயிடுது எண்ணெயிலே நல்லெண்ணெயிலே நம்ம செய்கிறனால. அதனால் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலான்ட்டு கடலெண்ணெயில் தாங்க நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா, வெங்காயத்தில் தான் ரொம்ப பச்சை வாசனை இருக்கும். ரெண்டோட பச்சை வாசனையும் நல்லா போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வெறும் மிளகாய்த்தூளுங்க. வெறும் மிளகாய்த்தூளை நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள், நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன்.
மாதிரி அரைக்கலாம்னு சொல்லிட்டு தனித்தனியாக அரைச்சி வச்சேன். நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அந்த மிளகாய் தூளை மல்லித்தூளையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிறணுங்க. அப்போ தான் நமக்கு கமறல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சும்மா நம்ம மிளகாத்தூளை போட்டுட்டு தண்ணியை புளி தண்ணியை இந்த மாதிரிலாம் ஊற்றிட்டோம்னா கமறல் மாதிரி ஒரு மாதிரி சாப்பிடையில நல்லா இருக்காது. அதனால் இந்த மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து சப்பாத்தி பூரி அதுக்கு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா திக்காகவும் இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன்னா உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு பேஸ்ட்டாக சேர்க்கிறது தான், வேறு எந்த வேலையும் இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் கேரட் பீன்ஸ் பொரியல் இருந்தாங்க. இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு பொரியல் கூட்டெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா குழம்பு எல்லாம் கொதிச்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம நல்லா வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சா, ஏன்னா அடுப்பை வந்து நம்ம ஹையில் வைக்காதீங்க, சிம்மிலேயே வச்சு இது பண்ணால் தான் இந்த குழம்பு அப்படியே நல்லா வெந்து நம்ம அப்படியே அந்த கொதிச்சு வர்றதில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பை கூட வச்சு நம்ம இது பண்ணக்கூடாது, கம்மியாகவே வச்சு வேக வைக்கணும். அப்போ தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான புளிக்குழம்பு. இன்றைக்கி கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது புது டிஸ் புது ஸ்டைலில் வச்சுருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நம்ம ஸ்டைலில் செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பா செஞ்சு அசத்துங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.